ஜனார்தனா வீட்டுக்கு வெளியே உக்காந்துகிட்டு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி யோசிச்சு யோசிச்சு கொஞ்ச நேரத்திலேயே இப்படி ஏதோ ஒண்ணு யோசிச்சு அந்த ஊர் தலைவரை பாக்குறதுக்கு அங்கிருந்து ஓடுனா. என்ன ஜனார்தனா, என்ன ஆச்சு? ஏன் இந்த மாதிரி மூச்சு வாங்க இப்படி ஓடி வந்த? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்க தானே? ஐயா, வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்க ஐயா. என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு தடுமாற்றம், அதனாலதான் இங்க ஓடி வந்தேன். அப்படியா, என்ன ஆச்சு? எப்பவுமே அமைதியா இருக்கிற நீ இன்னைக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கிறேன்னா என்ன நடந்தது? நீயும் உன்னோட மனசும் இவ்ளோ தடுமாற்றத்துல இருக்கு அப்படின்னா ஏதோ ஒண்ணு கண்டிப்பா நடந்திருக்கணும். ஐயா, இத வார்த்தையால எப்படி சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க என் கூட வந்தா உங்களுக்கு காட்டியே கொடுக்கறேன் அப்படின்னு அவரை கூட்டிக்கிட்டு அவனோட வீட்டுக்கு போனான். ஐயா, நான் என்னோட வீட்டை இடிச்சு கட்டலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு பள்ளத்தை நோண்டுனேன். பள்ளத்தை தோண்ட தோண்ட எனக்கு ஒரு ஆச்சரியம் உண்டாச்சு அப்படின்னு சொல்லி ஜனார்தனா அவன் எங்க பள்ள தோண்டுனானோ அந்த இடத்த காட்டுனான். ஊரு மேலதிகாரி அத பார்த்த உடனே ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. என்ன விஷயம்னா, அவனுக்கு அந்த இடத்துல தங்க நிதி கிடைச்சது. அது கூட வில்லு பத்திரங்களை கூட அவனுக்கு கிடைச்சது. ஐயா, இந்த நிதி எனக்கு கிடைச்சதுல இருந்து எனக்கு சமாதானமே இல்ல. என் பொண்டாட்டி சொல்றா, இந்த நிதி நம்ம வீட்டுல கிடைச்சது, அதனால இதுக்கு நம்ம தான் சொந்தக்காரங்கன்னு. ஆனா எங்க அம்மா சொல்றாங்க, நீ எது வேணாலும் செய், ஆனா யோசிச்சு செய். நீ செஞ்சது நாளைக்கு உனக்கு தப்புன்னு தோணக்கூடாது, அதை நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால தாங்க ஐயா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு நீங்க நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு வந்தேன். இந்த விஷயம் நடந்ததுல இருந்து என் வீட்டுல யாருமே இல்ல. என் வீட்டு ஜனங்களை நானு பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டுல விட்டுருக்கேன். நீங்க தான் எனக்கு பரிகாரத்தை சொல்லணும். இங்க பாருப்பா, எனக்கு கொஞ்சம் அரை மணி நேரம் டைம் கொடு. நானும் நல்லபடியா யோசிச்சுட்டு சரியான முடிவு என்னன்னு உங்ககிட்ட கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சொல்றேன். சரிங்க ஐயா, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஊரு தலைவரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ஜனார்தன கூட அவனோட பொண்டாட்டிய பாக்குறதுக்காக பக்கத்து வீட்டுக்கு போனான். ஜனார்தன வந்துகிட்டு இருக்கிறத பார்த்த ஜோதி, என்னங்க என்ன முடிவு எடுத்தீங்க? நம்ம வீட்டை விட்டுட்டு இந்த மாதிரி மத்தவங்க வீட்டுல வந்து நம்ம எதுக்காக இருக்கணும்? அந்த நிதி நம்ம வீட்டுல கிடைச்சதுனால அது நம்மளுக்கு தான் சொந்தம். இந்த விஷயத்த பத்தி நீங்க ஊருக்குள்ள யாருகிட்டயுமே சொல்லல, சொல்லாதீங்க. அந்த நிதினால தானே இன்னைக்கு நம்ம அடுத்தவங்க வீட்டுல தங்கியிருக்கோம். அந்த நிதி நம்ம வீட்டுல கிடைச்சதுனால அந்த நிதிக்கு நம்ம தான் சொந்தக்காரங்க, அது நம்மளுக்கு தான் சேரணும். அப்படியெல்லாம் இல்ல ஜோதி, அந்த வீடை நம்ம கட்டல, அந்த வீடை யாரோ நம்மளுக்கு சம்பாதிச்சு கொடுத்தது. அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற சொத்து மட்டும் எப்படி நம்மள்தாவும்? என்னங்க இப்படி பேசுறீங்க? உங்களை விட சின்ன குழந்தைங்களே நல்லா தெளிவா யோசிச்சு பேசும். இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுனால ஒரு ரூபா சம்பாதிக்க முடியுமா? இந்த மாதிரி தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கும் உபயோகப்படாது. நீங்க நல்ல முடிவை எடுத்தே ஆகணும், இல்லனா அவ்வளவுதான்.
சரி சரி விடு, நான் ஒரு தடவை அம்மா கிட்ட பேசிட்டு என்ன முடிவு சொல்றாங்கன்னு கேக்குறேன். அம்மா, ஜோதி எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்கா, நீங்க சொல்லுங்கம்மா, நான் என்ன முடிவெடுத்தா சரியா இருக்கும்னு நீங்க சொல்லுங்க. இங்க பாருப்பா, நீ எந்த முடிவு வேணாலும் எடு, ஆனா எடுக்கிற முடிவு நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டோன்னு நாளைக்கு ஒரு நாள் நீ அதை பத்தி யோசிச்சு கவலைப்படக்கூடாது. இங்க பாருப்பா, என்ன செஞ்சாலும் யோசிச்சு நல்லா தெளிவான முடிவேடு. சரிப்பா, இந்த நிதி உன் கையில கிடைச்சதுல இருந்து நீ சரியா நிம்மதியா சாப்பிடக்கூட இல்ல. வாப்பா, இப்படி வந்து உக்காரு, வயிறு நிறைய சாப்பிட்டு போவ. அம்மா ஜோதி, நீயும் வாமா, வந்து இப்படி உன் புருஷன் பக்கத்துல நில்லு, நான் கண்குள்ள உங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவளும் வந்தா. இப்படி அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஊர் அதிகாரி வந்தாரு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஜனார்தனாவை கூப்பிட்டாரு. ஜனார்தனும் அங்கிருந்து வந்தான். ஐயா சொல்லுங்க ஐயா. ஜனார்தனா, நான் ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் தெளிவான ஒரு முடிவை எடுத்திருக்கேன். உனக்கு இந்த இடத்துல நிதி கிடைச்சிருக்குன்னா 3 தலைமாறா அந்த இடத்துல உன் குடும்பத்தாருங்க தான் இருந்தாங்க. உன் தாத்தன் முத்தாத்தன் காலத்துல உங்க வீட்டு ஜனங்க எங்க வீட்டுக்காரங்க கூட வேலை செஞ்சதுனால என் தாத்தா அவங்களோட தாத்தா முத்தாத்தா இந்த வீட்டை உங்களுக்கு பரிசா கட்டி கொடுத்திருக்காங்க. அப்படி கட்டி கொடுக்கும்போது ஒரு வில்லு பத்திரத்தை கூட எழுதி கொடுத்திருக்காங்களாம். அது என்னன்னா, 4வது தலைமாருக்கு இந்த வீடும் எங்களுக்கு தான் சேரணும்னு எழுதியிருக்காங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இந்த வீடோட சேர்த்து அந்த நிதியும் எங்களுக்கு சேர வேண்டியது. வேணும்னா இந்த பத்திரத்தை கூட பாரு அப்படின்னு உடனுக்குடனே ஒரு பொய் வில்லு பத்திரத்தை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்ததை காட்டுனா. ஐயா, அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? இப்போ அந்த நிதி கூட சேர்ந்து அந்த வீடும் உங்க சொந்தம்னு சொல்றீங்க. சொந்தம் என்னப்பா, அதுதானே உண்மை. இந்த பத்திரத்தை வேணா படிச்சு பாரு, இதுல கூட அப்படிதானே எழுதியிருக்காங்க அப்படின்னு அவன் கையில இருக்கிற பத்திரத்தை கொடுத்தான். ஐயா, நீங்க சொல்ற மாதிரி எங்க தாத்தா முத்தாத்த உங்க தாத்தா வீட்டுல வேலை செஞ்சதுனால நீங்களே எங்களுக்கு கட்டி கொடுத்த வீடாவே இருக்கட்டும். உங்க தாத்தாவோட பெருமைய பத்தி ஊரு ஜனங்க நடுவுல நான் சொல்லணும்னு இருக்கேன். ஐயையோ, ஊரு ஜனங்க முன்னாடியா? எதுக்காக அவங்க முன்னாடியெல்லாம் சொல்ற? எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், அதனால அவங்க முன்னாடியெல்லாம் சொல்றது வேண்டாம். என்னங்க ஐயா இப்படி சொல்றீங்க? உங்க தாத்தா முத்தாத்த எங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்காரு, அவரோட பெருமை ஊரு முழுக்க தெரிய வேண்டாவா? உங்க வீட்டு ஜனங்க செஞ்ச நல்லது எல்லாருக்கும் தெரியணும். நாளைக்கு இதே நேரத்துக்கு நீங்க ஊருக்குள்ள பஞ்சாயத்துக்கெல்லாம் வந்துருங்க ஐயா, அங்கேயே பேசி முடிவெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவனும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி ஊருக்குள்ள மறுநாள் பஞ்சாயத்தை கூட்டி எல்லாரையும் வர வச்சான். ஐயா, நீங்க இந்த கிராமத்தோட அதிகாரிங்க, எங்களுக்கு நல்லது கெட்டது எல்லாமே பார்த்து செய்ய வேண்டிய நீங்க எங்களை ஏமாத்துறீங்க.
ஏமாத்துறேனா? நான் என்ன அநியாயம் பண்ணேன்? ஐயா, என் பையன் ஜனார்தன இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட சொன்ன உடனே நீங்க வந்து அந்த நிதிய பாத்தீங்க. அந்த நிதிய பார்த்த உடனே அது மேல உங்களுக்கு ஆசை வந்துருச்சு. மறுபடியும் அந்த நிதியை நீங்களே எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள எங்கேயாவது மறுபடியும் நிதி கிடைக்கும் அப்படின்னு அந்த வீட்டையும் எழுதி வாங்கலாம்னு நினைக்கிறீங்களே, சரியா? அம்மா, ஊர் தலைவர் அவரு இப்படி பேசுறது தப்பு இல்லையா? ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க. முதல்ல அந்த பத்திரத்தை கொடுங்க. அதுல என்ன எழுதியிருக்குன்னு ஊர் ஜனங்களுக்கு படிச்சு காட்டுறேன்னா அதுக்கப்புறம் மத்த விஷயத்த அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு ஜனார்தன் அவர்கிட்ட இருந்து வில்லு பத்திரத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சான். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம், ஐயா, நீங்க சொன்ன மாதிரி இந்த பத்திரத்துல எங்க தாத்தா உங்க வீட்டுல வேலை செஞ்சதுனால உங்க முத்தாத்தா கட்டி கொடுத்த வீடுன்னு தான் இதுல எழுதியிருக்கு. அதுபடி நீங்க சொன்னது பொய்யுங்கய்யா. நான் ஏன் சொல்றேன்னா, எங்க முத்தாத்த பக்கவாத்தியம் வந்து படுத்த இடத்துலயே படுத்துக்கிட்டு இருந்ததுனால எங்க பாட்டி தான் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சாங்களாம். எங்கய்யா உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு? உங்களை நம்புறதுனால நீங்க எனக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா? ஊரு ஜனங்களுக்கு இது மூலியமா நான் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு முன்னாடி வந்திருக்கேன். ஜனார்தன், புத்தி இருக்கிற மாதிரி தான் யோசிச்சு பேசுறியா இல்ல யோசிக்காம பேசுறியா அப்படின்னு அவரு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவரை பேச்சு பத்தி கவலைப்படாம அவனே கிராமத்து ஜனங்க கிட்ட பேச ஆரம்பிச்சான். இங்க பாருங்க கிராமத்து ஜனங்களே, இவங்களோட முத்தாத்தன் தான் எங்களுக்கு இந்த வீட்டை கட்டி கொடுத்தாங்க. இப்ப எனக்கு இங்க நிதி கிடைச்சிருக்கு. இந்த நிதிய ஊரு ஜனங்களான உங்க கூட பங்கு போட்டுக்கணும்னு நானும் யோசிக்கிற அதிகாரியும் அப்படிதான் சொன்னாரு. ஆமா ஆமா, ஜனார்தன் சொல்றது உண்மைதான். இந்த நிதியெல்லாம் நீங்களே பங்கு போட்டு எடுத்துக்குங்க. என்ன இவன் திடீர்னு என்னை இப்படி மாட்டி விட்டுட்டான் அப்படின்னு சொன்ன உடனே ஊரு ஜனங்க எல்லாம் ஜனார்தன் வீட்டுக்கு வந்து அந்த நிதிய வெளியே கொண்டு வந்து எல்லாரும் சரியா பங்கு போட்டு எடுத்துக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இப்படி ஜனார்தன அந்த நிதி கூட கிடைச்ச அந்த வில்லு பத்திரத்தை கூட புரோகிதர் கையில கொடுத்து படிக்க சொன்னான். புரோகிதர் அதை படிச்சு பார்த்துட்டு, இங்க பாரு ஜனார்தனா, இதுல எழுதியிருக்கிறது உங்க தாத்தாவே தான். அவரை பத்தி விவரமா இதுல எழுதியிருக்கு. அவரை பத்தி ஊரு ஜனங்களுக்கெல்லாம் நான் இத படிச்சு காட்டி அவர் பெருமைய சொல்றேன். இப்படி அந்த புரோகிதர் வில்லு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. ஜனார்தன அவன் கையில இருக்கிற நிதிய ஊரு ஜனங்களுக்கெல்லாம் பங்கிட்டு கொடுத்ததுனால ஊரு ஜனங்க ஜனார்தனை பத்தி ரொம்ப பெருமையா பேசினாங்க. அதே மாதிரி ஜனார்தனா அவன் குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்துனாங்க. பட்டணத்துக்கு போய் பொருளை வாங்கிக்கிட்டு காட்டு வழியா நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க வைதேகி, சுதாகர், அதுக்கப்புறம் மாதவா. வைதேகி, பாத்தியா பொருளுங்களுக்கு விலை எவ்வளவு கூடி போச்சுன்னு? நம்ம தான் இனிமே பார்த்து பத்திரமா இருக்கணும். ஆமாங்க, நம்மளும் பக்கோடா வியாபாரத்தை நல்லா செஞ்சு அதிக லாபம் வர மாதிரி சம்பாதிக்கணுங்க. ஆமாங்க அண்ணே, அண்ணி சொன்னது கூட உண்மைதான். இல்லனா இதே மாதிரி சின்ன சின்ன வியாபாரம் செஞ்சு எப்பதான் நம்ம பணத்தை சம்பாதிக்கிறதானே? இப்படி எல்லாரும் பேசிக்கிட்டு நிதானமா நடந்துகிட்டு ஊரு வந்து சேர்ந்தாங்க. வைதேகி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. வீட்டுக்கு போய் நம்ம சமைச்சு சாப்பிடுறதுக்கு ரொம்ப நேரமாகும். இங்கே எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாமா? இப்ப எங்கெங்க போய் சாப்பிடுறது?
இங்க பூட்டக்குள்ளம்மாவோட வீடு இருக்கும். அங்க போய் நம்மளுக்கு பிடிச்சத சாப்பிடலாம். எவ்வளோ நாளுன்னு தான் வீட்ல உன்னோட சமையல் அம்மா சமையல் சாப்பிட்டு சாப்பிட்டு என்னோட நாக்கே செத்து போயிருக்கு. இன்னைக்கு ஒரு நாளாவது பூட்டக்குள்ளம்மா வீட்டுக்கு போய் எனக்கு பிடிச்சது சாப்பிடுறேன். ஆமாங்க, பொண்டாட்டி சமைக்கிறது அம்மா சமைக்கிறது என்னைக்குதான் உங்களை மாதிரி ஆம்பளைக்கு பிடிச்சிருக்கு. சரி பரவாயில்ல, எனக்கு இன்னைக்கு ஓய்வு கிடைக்கும். ஆமாங்க அண்ணே, நானும் பக்கோடா வியாபாரத்துக்கு போனோம். நானும் உங்க கூட சேர்ந்து இங்கே ஏதாவது சாப்பிட்டுக்கிறேன். வீட்டுல போய் சமைச்சு சாப்பிட நேரமாயிடும் அப்படின்னு சரின்னு சொல்லி எல்லாரும் பூட்டக்குள்ளம்மா வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போனாங்க. அம்மா அம்மா, யாராவது இருக்கீங்களா உள்ள அப்படின்னு சொன்ன உடனே பூட்டக்குள்ளம்மா வெளியே வந்தாங்க. என்னங்கடா, இப்பதான் என் வீட்டுக்கு வர உங்களுக்கு எல்லாருக்கும் வழி தெரிஞ்சதோ? பரவாயில்ல பாட்டி, உங்களுக்கு வயசாகுதுன்னு பார்த்தா வர வர வாயும் நல்லா பேசுறீங்க. ஆமா, எங்களுக்கு ரொம்ப பசி எடுக்குது, அதனாலதான் இங்க வந்தோம். சரி சாப்பாடு கொடுங்க. அப்படியா, சரி சரி, இப்பதான் கத்திரிக்காய் சாம்பார் வச்சிருக்கேன், சாப்பாடையும் வெடிச்சு வச்சிருக்கேன். சரி கொஞ்ச நேரம் உக்காருங்க, பொரியலெல்லாம் ரெடியா தான் இருக்கு. ஒரு சின்ன அப்பளம் எடுத்துட்டு வந்துடுறேன், பொரிச்சு கொடுத்துட்றேன். அப்படி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி அப்பளத்தை வாங்கிட்டு வரேன்னு பூட்டக்குள்ளாம வெளியே போனாங்க. அண்ணே, நீங்களும் அண்ணியும் சொல்லிதானே நான் கலப்படம் பொருளை உபயோகப்படுத்தி பக்கோடாவை செய்ய ஆரம்பிச்சேன். ஆனா அன்னைக்கு நீங்களும் என்ன திட்டிட்டீங்க, அண்ணியும் என்ன திட்டிட்டாங்க. இருந்தாப்புல இருந்து நீங்களே செய்ய சொல்லி எதுக்காக அண்ணன் என்ன அப்படி திட்டினீங்க? அட பைத்தியக்காரா, உன்னை கலப்படம் பண்ணி வியாபாரம் செய்யின்னு சொன்னது நாங்க தான். இருந்தாலும் கலப்படம் மட்டுமே செஞ்சு வியாபாரத்தை செய்யின்னு நாங்க சொல்லல. அன்னைக்கு நீ செஞ்ச வேலையால போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் விஷயம் போயிருச்சு. ஆமாங்கண்ண, நான் என்ன பண்றது? அன்னைக்கு ஊருக்குள்ள யாருக்கோ வயித்தால போயிருச்சு, அதுக்கு நான் தான் காரணம்னு என்ன புடிச்சு கொடுத்துட்டாங்க. டே மாதவா, அன்னைக்கு நீ வரம்பு மீறி கலப்படம் பண்ணதுனால தான் நீ அன்னைக்கு மாட்டிக்கிட்ட. சரிங்கண்ண, நடந்தது என்னவோ நடந்து போச்சு. இப்போ நான் இந்த மாதிரி கலப்படம் பண்ணி தானே வியாபாரம் செய்யறது. இனிமே என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க. வேணாண்டா, இப்பவே அந்த மாதிரி வியாபாரம் செய்ய போகாத. ஏன்னா ஜனங்க பார்வையெல்லாம் உன் மேலதான் இருக்கு. ஏங்க, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. என்னடி, உன்னோட மரமண்டைக்கும் ஒரு யோசனை வருது அப்படின்னா பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஏங்க, அது வந்து நம்ம ஊர்ல அப்பாவியான சக்கரவர்த்தி இருக்காருல்ல, அவருக்கு யாருமே இல்ல. அப்பா அம்மான்னு யாருமே இல்ல, துணைக்கும் யாருமே இல்ல. அவர்கிட்ட நிறைய பணம் நகை நட்டெல்லாம் இருக்காங்க. எப்படியாவது அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அவரோட அப்பாவித்தனத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு அவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்ல. என்னடி, எப்பவுமே வேலை செய்யாத உன்னோட மரமண்டை இன்னைக்கு இந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கு. ஆ, அவனா? ஆமா ஆமா, அவன் ரொம்பவே அப்பாவி. நம்ம தான் ஏதாவது மாய மந்திரம் பேச்சு பேசி காசை கறக்கணும். ஆமாங்கண்ண, நீங்க சொல்றது சரிதான். இப்படி அவங்க 3 பேரும் அப்பாவியான சுந்தரத்துக்கிட்ட இருந்து எப்படி காசை ஆட்டைய போடுறது அப்படின்னு பேசுறத பூட்டக்குள்ளம்மா கேட்டுக்கிட்டாங்க. தெரிஞ்ச மாதிரி அவங்க முன்னாடி விஷயத்த காட்டிக்கல. இப்படி பாட்டி அவங்களுக்காக சமைச்ச சாப்பாட அவங்களுக்கு கொடுத்து அனுப்புனாங்க. 3 பேரும் வயிறு நிறைய சந்தோஷமா சாப்பிட்டு கிளம்பி போயிட்டாங்க.
பாவம், இத்தனை நாளா ஊரு ஜனங்க மேலதான் இவங்க கண்ணு விழுந்திருந்துச்சு. இன்னைக்கு அந்த அப்பாவியான சுந்தரத்து மேல விழுந்திருக்கா. அவனை நான் காப்பாத்தியே ஆகணும். இந்த விஷயத்த பத்தி அவனுக்கு நான் முன்னாடியே சொல்லி வைக்கிறேன். எப்படியாவது இவங்க கிட்ட இருந்து அந்த அப்பாவிய நான் காப்பாத்தியே ஆகணும். அதுக்காக ஏதாவது செஞ்சே ஆகணும். இன்னொரு பக்கம் சுதாகர் வைதேகி எப்பவும் போல பக்கோடா வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அங்க வந்த மல்லி ராஜு ஏதோ பெரிய பிளான் பண்ண ஆரம்பிச்சாங்க. டேய், நம்ம சுதாகர் அண்ணா பக்கோடா செய்யற மாதிரி இந்த ஊர்ல வேற யாராவது செய்யறாங்களா? இவங்களோட கைருசி ரொம்ப அமோகண்டா. டேய் ஆமாண்டா, இந்த ஊருக்குள்ள இவரோட வியாபாரம் தான் நல்லா இருக்கு. மத்தவங்க யாராவது இந்த வியாபாரத்துக்கு வந்தா இவரை பத்தி புகழ்ந்து பேசணும். ஆனா இவரு நம்மள பத்தி புரிஞ்சுக்கிறாரா? ஒரு நாளாவது நம்மளுக்கு பக்கோடாவை ஃப்ரீயா கொடுத்திருப்பாரா? போதும் போதும், என்ன இப்படி புகழ்ந்தா உங்களுக்கு பக்கோடா கொடுக்குவேன் அப்படின்னு தானே என்னை பத்தி இவ்வளோ புகழ்ந்து பேசுறீங்க. நாளைக்கு இதே மாதிரி மந்திர பேச்செல்லாம் பேசி என்கிட்ட இருந்து பக்கோடாவை வசூல் பண்ணணும்னு மட்டும் யோசிக்காதீங்க. இப்படி சுதாகர் வாய்க்கு வந்த மாதிரி அவங்கள எவ்வளவுதான் காரி துப்புனாலும் அவங்க ரெண்டு பேரும் அதை பத்தி கவலைப்படாம பக்கோடாவை வாங்கி சாப்பிட்டாங்க. தூ, இவங்களுக்கு எவ்வளவுதான் காரி துப்புனாலும் எரும மாடு மேல மழை பெஞ்ச மாதிரி அதை தொடச்சிக்கிட்டு போறாங்க. அதை விட்டுட்டு வெக்கமான சூடு சொரன்னு ஏதாவது இவங்களுக்கு இருக்கா? இப்படி சுதாகர் திட்டிக்கிட்டு இருந்தாலும் மல்லியும் ராஜும் அதை பத்தி கவலைப்படாம பக்கோடாவை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு காத்து மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தானுங்க. டேய், இந்த சுதாகர் மொத மாதிரி இல்லடா, இவனுக்கு திமிரு இன்னும் அதிகமாயிருக்கு. எல்லாரும் காரி துப்புற மாதிரி நம்ம இருக்க கூடாது, நம்மளும் பணத்தை சம்பாதிச்சே ஆகணும். ஆமாண்டா, என்ன பண்றது, நம்ம ஜோபுல நயா பைசா காசு கூட இல்ல. நம்ம இந்த மாதிரி ஆளுங்களை புகழ்ந்துதான் வாங்கி சாப்பிடுறோம். நம்மளும் பணத்தை சம்பாதிச்சே ஆகணும். ஏய், என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குடா. அந்த மாதவன் வீட்டுக்கு போய் சுதாகரண்ண கேட்டாங்கன்னு 2000 ரூபாவை அவங்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி மாதவா பக்கோடா கடைக்கு போனாங்க. மாதவா, சுதாகரண்ண உங்ககிட்ட இருந்து 2000 ரூபாய் காசை வாங்கிட்டு வர சொன்னாங்க. நீ கொடுத்தா கொண்டு போய் கொடுத்துருவோம். ஓ அப்படியா, இருங்க இப்பவே குடுக்கறேன் அப்படின்னு மாதவனும் காசை கொடுத்தான். இப்படி அந்த ஊருக்குள்ள நிறைய பேருகிட்ட போய் சுதாகர் காசு கேட்டான்னு எல்லாருகிட்டயும் காசை வசூல் பண்ணாங்க. இந்த விஷயம் சுதாகருக்கும் தெரிஞ்சிச்சு. டே மல்லி, ராஜு, நீங்க மாதவன் கையில இருந்து காசை வாங்கிக்கிட்டு வந்தது எனக்கு ரொம்ப நல்லதா போச்சு. நானு அந்த ஷெட்டிக்கு காசு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. நீங்க அந்த காசு வாங்குனதால எனக்கு லாபமாச்சு. நான் இனிமே காசை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். டேய், இவன் என்னடா சரியான பைத்திய மாதிரி பேசுறான். நம்ம செஞ்ச வேலைக்கு நம்மள திட்டுவான்னு பார்த்தா இப்படி போறான். டேய் இல்லடா, அவன் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்ல, நம்ம தான் பைத்தியக்காரங்க. நம்மளால அவனுக்கு லாபம் வருது அப்படின்னு சொன்னால, இல்ல என்னால மத்தவங்களுக்கு லாபம் வர்றது எனக்கு பிடிக்காது. வா, நம்ம அந்த ஷெட்டி கிட்ட போய் காசை கொடுத்துடலாம். அப்போ அந்த ஷெட்டி மறுபடியும் இவங்கிட்ட காசு கேட்பான்ல அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஷெட்டி கிட்ட போய் சுதாகர் கொடுக்க வேண்டிய காசை கொடுத்தாங்க. அந்த நேரம் பார்த்து சுதாகர் அங்க போனா. என்ன ஷெட்டி, அவங்க உங்களுக்கு 2000 ரூபாய் காசை கொடுத்தாங்கல்ல, உங்களுக்கு சேர வேண்டிய காசு 1000 ரூபாய் நீங்க எடுத்துக்கிட்டு மிச்சம் 1000 ரூபாய் எனக்கு கொடுங்க. சரிங்கப்பா, உங்களுக்காக தான் எடுத்து வச்சிருக்கேன்.
என்னையே ஏமாத்த பாக்குறாங்களா? இதனால எனக்கு 1000 ரூபாய் லாபமும் கூட. என்னை பத்தி தெரியாம ஊருக்குள்ள என் பேரை சொல்லி மத்தவங்க கிட்ட காசை வசூல் பண்றீங்களா? பாத்தீங்களா உங்க கையில இருந்து எப்படி நான் வசூல் பண்ணேன்னு அப்படின்னு சொல்லி சுதாகர் அவனோட புத்திசாலித்தனத்தினால நல்லபடியா பக்கோடா வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு லாபத்தை சம்பாதிச்சான்.